ஒன்றும் பிரச்சனை நீ போட்டு மாலை மட்டும்
நீ போ போ போடு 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 இங்கிட்டு போட்டு அங்கே போய்க்கலாம்க்கா. போடு போடு போடு. இல்லை இல்லை, அவசரப்படாது.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் தேசிய போராளிக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். பட்டியல் வெளியேற்ற தந்தைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பழனி பாபா பசுபதி பாண்டியன்,
பழனி பாபா பசுபதி பாண்டியன்,
நட்பு சாம்ராஜ்யத்திற்கு வீர வணக்கம்,
நட்பு சாம்ராஜ்ய வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சி செலுத்துகின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
பழனி பாபா மாணவியின் சார்பாக செலுத்துகின்றோம்.
பழனி பாபா மாணவியின் சார்பாக
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
தீபக் பாண்டியன் தம்பிகள் சார்பாக செலுத்துகின்றோம்.
தீபக் பாண்டியன் தம்பிகள்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
முத்துராமலிங்க தேவர்கள் பேரணியின் சார்பாக செலுத்துகின்றோம்.
முத்துராமலிங்க
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பணத்திற்கும் பதவிக்கும்,
பணத்திற்கும் பதவிக்கும், பணத்திற்கும் பதவிக்கும் ஆசைப்படுகிற
பணத்திற்கும் பதவிக்கும், ஆசைப்படுகிற பச்சோந்தி கூட்டமில்லை நாங்கள்.
கூட்டமில்லை நாங்கள்.
பணத்திற்கும் பதவிக்கும் ஆசைப்படுகிற பச்சோந்தி கூட்டமில்லை நாங்கள்.
பணத்திற்கும் பதவிக்கும் ஆசைப்படுகிற பச்சோந்தி கூட்டமில்லை நாங்கள்.
பாசத்திற்கும் பண்பிற்கும், பாசத்திற்கும் பண்பிற்கும்,
பாசத்திற்கும் பண்பிற்கும், பாசத்திற்கும் பண்பிற்கும் கூடுகின்ற
கூடுகின்ற பழனி பாபா பசுபதியார் கூட்டம்,
பழனி பாபா பசுபதியார் கூட்டம்,
பழனி பாபா பசுபதியார் கூட்டம்.
பழனி பாபா பசுபதியார்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம். தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சி செலுத்துகின்றோம்.
தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சி செலுத்துகின்றோம்.
விதைத்தவன் உறங்கினாலும்,
விதைத்தவன் உறங்கினாலும், விதைத்தவன் உறங்கினாலும், விதைகள் உறங்குவதில்லை, விதைகள் உறங்குவதில்லை.
விதைத்தவன் உறங்கினாலும், விதைகள் உறங்குவதில்லை, விதைகள் உறங்குவதில்லை, ஒன்று படுவோம், ஒன்று படுவோம், ஒன்று படுவோம், ஒன்று படுவோம், ஆட்சி அதிகாரத்தை வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஒன்று படுவோம், ஒன்று படுவோம், ஒன்று படுவோம், ஒன்று படுவோம். ஆட்சி அதிகாரத்தை வென்றெடுப்போம்,
ஆட்சி அதிகாரத்தை வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஆட்சி அதிகாரத்தை வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
மரியாதை செலுத்துறவங்க தயவுசெய்து
ஒரு ஃப்ரேம் மட்டும் வாங்கிக்கலாம்.
மாவீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
வாங்க வாங்க.
தமிழ்நாடு.
இப்படி வாங்க.